சிவன் பக்தனா இருந்து அனுதினமும் சிவனை நினச்சி தினமும் திருநூறு பூசி அவர் நான் அவரை மட்டுமே நம்பின்னு இருக்கேன். வாயில வர வார்த்தைகள் எப்பவுமே சிவாய நம என்ன வார்த்தை தான் வாயில வந்துக்கிட்டே இருக்கும். சிவனே கதின்னு சிவனே நம்பி இருக்கேன். ஆனாலும் ரொம்ப சோதிக்கிறாரு, ரொம்ப சோதனை கொடுக்குறாரு. கஷ்டங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கு. எண்ணிலடங்காத சோதனைகள், கட்டுக்கடங்காத வறுமை. எதுக்கு பணம் தேவை, அதுக்கு பணம் தேவை. குழந்தைகள் இருந்து குடும்பத்தில் தேவைக்கான பணம் இல்லாமல் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், ரொம்ப வறுமையில் இருக்கேன், இருக்கிறதா சாகிறதானே தெரியாத ஒரு சூழ்நிலையில் நான் இருக்கேன் அப்படின்னு சில சிவன் பக்தர்கள் இருப்பாங்க. அவங்களெல்லாம் வந்து இவ்வளோ கஷ்டத்துக்கு ஆளாக்குறாருன்னா சிவன் வந்து அவங்கள நெருங்குறாருன்னு அர்த்தம். நம்ம ஒரு கஷ்டப்படுறோம்னா, சோதனை அதிகமாக வருதுன்னா சிவன் நம்மளை நெருங்குறாருன்னு அர்த்தம். சிவன் வந்து அன்பின் பொருளானவர், அன்புக்கு வடிவானவர், அன்புக்கு தலை வணங்கக்கூடியவர் தான் சிவன். அன்புக்காக வரத்தை கொடுத்துட்டு அவரே நிறைய வாட்டி தவிச்சது உண்டு. அன்பானவங்களான்னு ஃபஸ்ட்டு பார்ப்பார். நிலை இல்லாத, நிரந்தரம் இல்லாத, நிஜம் இல்லாத பணம், பொருள், ஆடம்பர வாழ்க்கை இதுக்கெல்லாம் ஆசைப்படுறாங்களா, இல்லை இதெல்லாம் இல்லாமையும் நம்மளை நினைக்கிறாங்களா, வறுமை இவ்வளோ இருக்குதே நம்ம ஏன் சிவனை நினைக்கிறோன்னு விட்டுட்டு போயிடுறாங்களான்னு பார்ப்பார். பணத்தை மட்டும் விரும்பக்கூடியவங்களுக்கு பணத்தை அள்ளி அள்ளி கொடுத்துருவார். ஆனால் உண்மையாக நம்ம மேலே அன்பு வச்சு அன்பே சிவமென்னு சித்தமெல்லாம் சிவமயம்னு சிவனையே நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப சோதனை கொடுப்பார். ஆனால் கைவிடவே மாட்டார். எந்த கஷ்டங்களும் நீங்கள் பாருங்கள், கஷ்டம் வரும். ஆனால் நம்ம அந்த கஷ்டம் வந்துடுச்சே நம்ம அழறது உண்டு, கஷ்டப்படுறது உண்டு, அதுக்காக நம்ம ரொம்ப போராடுறதும் உண்டு. ஆனால் அது கடைசியில் எப்படி காணாம போகுதுன்னே தெரியாமல் தீர்த்து வச்சிருவார். மறைமுகமாகவும் தீர்த்து வைப்பார். அவர் தான் சிவம். எல்லா கஷ்டத்தையும் அவரே எடுத்துப்பார், எல்லா பொறுப்புகளும் அவரே எடுத்துப்பார், அவரே பார்த்துப்பார். ஆனால் நம்மளுக்கு அவர் நம்ம நினைக்கிறோமா, அன்பு இருக்கா, அன்பு இருக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னா ரொம்ப சோதிப்பார். அந்த அன்பை நம்ம விட்டுடுற அளவுக்கு பண்ணுவார். ஆனால் விடாமல் நம்ம அவருடைய கரம் நம்ம கிட்ட வந்து விட்டு போகவே மாட்டார் அவர். ஆனால் நம்ம வந்து அவரை அனுதினமும் நினச்சிட்டு அவர் விடாமல் இறுக்கமாக பிடிச்சிக்கணும் அவர் பாதத்தை. அப்போது நம்ம கூட தான் இருப்பார். நமக்கு வந்து நிலை இல்லாத எதுவும் கொடுக்க மாட்டார். நிலையான செல்வத்தை கொடுப்பார், நிலையான பேரு புகழ், நிலையான வாழ்க்கை. நம்மளால் அடுத்தவங்களுக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்கிற மாதிரி பண்ணுவார். நம்மளை வெளிச்சமாக மாற்றுவார். வந்தோ வாழ்ந்துட்டு போனோன்னு இல்லை, வந்தோ இதை செஞ்சோன்ற மாதிரி நம்மளை மாற்றுவார். இப்போ எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அது எல்லாம் சிவன் தந்தையே பார்த்துப்பார். ஓம் நம சிவாயா. திருச்சிற்றம்பலம்.